தோட்டத்துல செடி வச்சோம் அப்படின்னா, அத கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். அதாவது ரெகுலரா அதுக்கு வேணுங்கிறது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். தண்ணி ஊத்தணும், பூச்சி அதெல்லாம் போ அண்டாம இருக்கிறதுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறது, அந்த மாதிரி அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வளர வளராது. பத்தாததுக்கு பக்கத்துல களையெல்லாம் ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட மனசும். நம்ம மனசுக்குள்ள தூர்வாரிட்டே இருக்கணுங்க, களை எடுத்துட்டே இருக்கணும். எப்படி எடுக்க முடியும்? நமக்குள்ள ஆயிரத்தெட்டு வருத்தங்கள் இருக்கு, கவலைகள் இருக்கு அப்படின்னா அது யாராவது ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அது குறையும். நம்ம மனசை தூர்வாடுறது அப்படின்னா நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வெளியே போகணும். அப்பதான் அந்த பாசிட்டிவ்ஸ் வந்து நம்ம மைண்டுக்குள்ள இருக்கும். அப்போ நெகட்டிவ்ஸ் போகுதுன்னா எப்படி நம்ம நெகட்டிவ்ஸை தூக்கி அடுத்தவங்க கிட்ட திணிக்கிறது கிடையாது. ஒரு ஆறுதல் தேடுறது. ஆறுதல் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனசு தூர்வாரப்படும். அதை ரெகுலரா பண்ணிட்டே இருங்க. அப்பதான் பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வந்து உள்ள வரும்.